உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால வீடியோவை மறந்துடாம லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டீங்களா? தேங்க்யூங்க.
சென்டோசா ஸ்டேஷனுக்கு போகிறோம். அந்த ரோப் காரில் இறங்கி நாம் சென்டோசா ஸ்டேஷனுக்கு போய் அதுக்கு போகிற ரோப் காருக்கு ஏற போகிறோம். ஸ்டாப்புக்குள்ளே தான் போகிறோம். டுவர்ட்ஸ் கேபிள் கார் தான் போகிறோம். இங்கே போட்டிருக்கு டூ கேபிள் காருக்கு போகிற ரூட் என்னன்னு இங்கே இருக்கு பாரு.
ரைடு இது ரைடு
இது ரைடு. அந்த கேபிள் காருக்கு போகிறதுக்கு அங்கே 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 இல்லை போகிறதுக்கான ரூட் இதுதான்.
கேபிள் கார்
Singapore highest open air panoramic ride இதுதாங்க. இது வந்து மேலே இந்த ரைடில் மேலே இருக்கு இல்லையா, இது வந்து மேலே போயிட்டு வரும். கீழேருந்து மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்க மேலே. கால்லாம் தெரியுது ஆடுதா? இப்போ அது வந்து மேலேருந்து கீழே வரும், கீழே வந்து போகும். பார்ப்போம். இங்கே பாருங்க, சென்டோசாவுக்கு போகிற ரோப் காரு இருக்கா? ரோப் கார் போயிட்டு இருக்கா? அடுத்து சென்டோசா போகிற கேபிள் காரில் ஏற போகிறோங்க. இதான் அந்த காரு. சென்டோசா போகிற கேபிள் காரில் ஏறிட்டோம். போயிட்டு இருக்கோம். கேபிள் கார் ஏறிட்டோம். நண்பர் வினோத்தும் ஏறிட்டார் நம்மளோட. இதில் போயிட்டுருக்கான்.
ஸோ இந்த கேபிள் கார் சென்டோசா ஐலாண்டை ஃபுல்லாக மேலேருந்து வியூ பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இது. அங்கே பாருங்க, இது சென்டோசா ஐலாண்டில் இருக்குங்க இந்த மாதிரி இதை. அவங்க அப்படி உட்காந்துட்டு லூஜ், இதுக்கு பேர் லூஜு. இது வந்து மேலே உட்காந்துக்கிட்டு அப்படியே ஓப்பன் ஏரில் போகலாம். ஸோ நம்மளுடைய ரோப் கார் இப்போ வந்து க்ளோஸாக இருக்குது. இது வந்து இவங்க மேலே அப்படியே ஜாலியாக உட்காந்துட்டு போகிறாங்க. அந்த சேஃப்டி மெஷர்ஸ் பாருங்கள், எல்லாத்துக்கும் ஹெல்மெட் போட்டு விட்ருக்காங்க. கம்ப்ளீட்டாக சீல் பண்ணி தான் உட்கார வச்சுருக்காங்க. ஸோ பக்காவாக இருக்காது. கால் வைக்கிறதுக்கு கூட அதில் அழகாக இடம் வச்சு இடம் கொடுத்துருக்காங்க இந்த லூஜில். கீழே பாருங்கள், கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருக்காங்க சென்டோசா ஐலாண்டில் கிறிஸ்மஸ் செலப்ரேஷனுக்கு. நாம் இப்போ சென்டோசா ஐலாண்டை ஃபுல்லாக மேலேருந்து கவர் பண்ணுறோம். ஸோ கீழே இறங்கி போய் ஒவ்வொரு இடமா பார்க்குறத விட மேலேருந்து என்னென்ன இருக்குங்கிறத தான் பார்க்குறோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்பாட்டு சென்டோசா ஐலாண்டில். இதில் பாருங்கள், நம்ம ரோப் கார் கீழே இறங்கிட்டு இருக்கு. அப்படியே ஐலாண்டை பாருங்கள், என்னென்னலாம் கேம்ஸ் இருக்குங்கிறது எல்லாமே நம்ம மேலேருந்தே பார்த்துடலாம். மக்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க முன்னாடி ஃபுல்லாக ஏரியல் வியூலேயே நம்ம எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிடலாம். எப்படி இறங்குறோம் பாருங்கள், ரோப் கார் எப்படி இறங்குது பாருங்கள். சங் செங்குத்தாக இறங்கிட்டு இருக்கு சல்லுன்னு. நல்லா இருக்கு இந்த ரோப் கார். நல்லா காற்று பலமாக அடிக்குது. கீழே இறங்கிட்டு இருக்கோம். இது வந்து சென்டோசா பார்க்குக்கு போகிற ஸ்டேஷன். இது இங்கே இறங்கி நம்ம வந்து பார்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறோம். நாம் இங்கே இறங்க போகிறதில்ல, நாம் வந்து நேராக நேராக கண்ணு தான் பண்ண போகிறோம். நம்மளது இதில் ஓப்பன் ஆகாது இல்லையா, கட் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ இதுதான் சென்டோசாவுடைய ஸ்டேஷனு வந்துருச்சு. இது இங்கே சென்டோசா பார்க்குக்கு போகிறவங்க இங்கே இறங்குவோம். நம்ம சென்டோசாக்குள்ளே போகணுன்னா இங்கே இறங்கி போகிறதுக்கு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே தான் கண்டினியூ பண்ண போகிறோம். இந்த ரோப் கார்லேயே நம்ம இறங்கலை. ஸோ இதுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க, இறங்காமல் ரோப் கார்லேயே என்டையர் சென்டோசா ஐலாண்டையே ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு வச்சுருக்காங்க. நல்ல விஷயம். இறங்கி போய் விளையாடாமல் எப்படி சென்டோசா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் இது இந்த ரோப் கார் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கு வந்து நாற்பத்தி எட்டு டாலர் சிங்கப்பூர் டாலர் நம்ம பே பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் நெருக்கி மூவாயிரம் ரூபாய் பே பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நாம் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், நானும் நம்ம நண்பரும். சென்டோசா ஐலாண்டை மேலேருந்து தான் பார்க்க போகிறோம். இந்த இந்த ஸ்டேஷன் கிராஸ் பண்ணி எவ்வளோ மெதுவாக போயிட்டுருக்கு பாருங்க ரோப் காரு. ஸோ இதுலேருந்து நாம் திரும்பி மேலே ஏறி என்டையர் ஐலாண்டே சுற்ற போகுது இந்த ரோப் காரு. அதான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து கேட்டு க்ளோஸ் ஆயிரும் கொஞ்சம் நேரத்தில். இதுதான் இறங்குறதுக்காக கடைசி என்ட்ரி பாயிண்ட். ஸோ இது ஆனால் நிக் ஸ்டாப் பண்ணுறதில்ல, அப்படியே ரொட்டேட் தான் ஆகிட்டு இருக்கு மெதுவாக. ஸோ அந்த டைம்ல எல்லாரும் இறங்கிக்கணும். அதனால் ஃப்ளாட்டாக வச்சுருக்காங்க சர்ஃபேஸ் எல்லாமே. கீழே கீழே காட்டுங்க, கீழே பாருங்கள், ஃப்ளாட்டாக தான் இருக்குது. டபக்குன்னு அப்படியே இறங்கி ஓடிடலாம். ஸோ அப்படி தான் இருக்குங்க சிஸ்டம்.
நல்லா இருக்குங்க இந்த ரோப் கார் ட்ராவல். அதுதான் நம்மளுக்கு கேட் இப்போ க்ளோஸ் ஆக போகுது. க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா காலைல மேலே ஏற ஆரம்பிச்சிடும். ஆமாம், கேட் க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ நாம் மேல் நோக்கி போக போகிறோம். Siloso point. Next நாம் போக போகிற ஸ்டேஷன் வந்து சிலோசா பாயிண்ட்டு. ஸோ போகிற வழியிலேயே அப்படியே கீழே பார்க்கலாம் சென்டோசாவில் என்னென்ன என்டர்டெயின்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே பாருங்கள் எப்படி டென்ஸ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே செட் பண்ணியிருக்காங்க, அங்கங்கே போய் விளையாடுற மாதிரி. ஸோ இதை ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் காலையில் பத்து மணிக்கு உள்ளே வந்தீங்கன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் இங்கே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்கீங்க ஃபுல்லாகவே. பாருங்க போயிட்டுருக்கு. இந்த டாப்பில் தெரியுது ஒரு ரெசார்ட்டு, சென்டோசா ஐ ஐலாண்டுக்குள்ளே உள்ள ரெசார்ட். இங்கேயும் வந்து நம்ம ஸ்டே பண்ணலாம். நிறைய ஃபாரினர்ஸ் தான் இங்கே யூஸ்ஃபுல்லாக ஸ்டே பண்ணுறாங்க. ஸோ அவங்களே வந்து ஏர்போர்ட்லேருந்து நேராக இங்கே அழைச்சிட்டு வந்துடுவாங்க சென்டோசா ஐலாண்டுக்கு. அவங்க வந்து இங்கே எல்லா என்டர்டெயின்மெண்ட்டும் பண்ணுவாங்க, இங்கே ஸ்டே பண்ணி உள்ளேயே சுத்தலாம். ஸோ இந்த ரெசார்ட்டுக்கு போகணுன்னா இவங்க வந்து இந்த ஸ்டேஷனில் இறங்கி போயிடலாம். ரெசார்ட்டுக்கு வரவங்க இந்த ரோப் காரில் வந்து இந்த ஸ்டேஷனில் இறங்கிக்கணும். இது இல்லாமல் வந்து டேரெக்டாக வெஹிக்கிள் மூலியமாக வரதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ வெஹிக்கிளில் வர்றதுனால வரலாம். ஏன்னா ரோட்
வந்துட்டாங்க சிலோசா பாயிண்ட் ஸ்டேஷனில் வந்து நாம் இறங்கி இப்போ கீழே போயிட்டுருக்கோம். இந்த எக்ஸலேட்டரில் கீழே இறங்குறோம். எவ்வளோ லென்த்தாக போட்டிருக்காங்க பாருங்கள் இந்த எக்ஸலேட்டரு. இதில் நம்ம இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம். இந்த எக்ஸலேட்டரில் இறங்கி கீழே போய் இந்த சரௌண்டிங்கில் சென்டோசாவில் என்னென்ன இருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு வருவோம். கீழே பாருங்கள் மக்களே, இப்போ இறங்கிட்டோம். இந்த ஸ்டேஷனில் விட்டு இதுதான் ஸ்டேஷன், மேலே ரோப்கார் ஸ்டேஷனு. ஸோ இறங்கி கீழே இங்கே வந்துட்டுருக்கோம். எப்படியோ உள்ளே போகலான்னு பாருங்க, அழகாக இருக்குது. இந்த
இந்த ட்ராம் தாங்க நம்ம போக போகிறோம். இந்த சென்டோசா ஃபுல்லாக சுற்றுற ட்ராமு. ஸோ நாம் இதில் இப்போ ட்ராவல் பண்ணுவோம். அதான் நம்மளோட ட்ராம் வந்துடுச்சு. நம்ம இப்போ இதில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ மக்கள் இறங்கிட்டாங்கன்னா நாம் இதில் ஏறிடலாம். இது வந்து சென்டோசா ட்ராம். அப்படியே திரும்பிட்டு வந்து நம்ம ஸ்பாட்டில் பீச் நாம் இதில் ஏற போகிறோம். இப்போ போய் ஏறுவோம்.
போகிறோம், கிளம்பிட்டாங்க. இப்போ நாம் இப்போ ட்ராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ட்ராவல் பண்ணுறோம். அவங்ககிட்ட கொடுத்துருக்க சொல்லுவோமா? அப்படியே மேலே போயிட்டுருக்கோம். ஒரு பிரிட்ஜு மேலே போகிறோம். போயிட்டு அப்படியே இங்கே பாருங்கள் சென்டோசா எப்படி இருக்குன்னு. இதுதான் பஸ் ஸ்டாண்டு. இப்போ இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ஸ்பாட்டாக போய் இறக்கி விட்டு போவாங்க. பல்லவான் இது ஒரு spot. Hyper drive hyper drive இருக்கு பாருங்க. கேம் அங்கே போய் ஆடலாம். இது வந்து பலவான் கிட்ஸ் சிட்டி. ஆ
And the Palawan where endless discovery awaits.
அடுத்த station.
Have a great day.
ஒவ்வொரு ஸ்டேஷன்ல வந்து என்ன இருக்குங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் இந்த ட்ராமில் வருது. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க. ரைட்டாவில் ஒரு ட்ராம் நின்றுட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து side seeing spot.
There, the tram will be leaving shortly.
ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் வந்து என்னென்ன இருக்குங்கிறது அப்படியே காட்டுறாங்க. இங்கே பாருங்க, இதான் என் பாயிண்ட் ஆகணும். சைட் சீயிங் ஸ்பாட்டுங்க. பீச்சு பீச் இருக்கு. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா south most end point of Singapore. Singapore almost south most pole இது. இப்போ அந்த ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு தான் ட்ராமில் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஆக்சுவலாக ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த பிரிட்ஜில் தான் கிராஸ் பண்ணி போகணும் ஆமாம், அந்த சவுத் மோஸ்ட் பாயிண்ட்டுக்கு. அதுலேயே எல்லாம் போட்டிருக்காங்க. வாங்க பார்ப்போம், போய் இந்த ஸ்பாட்டுக்கு போவோம். இங்கே இப்போ நம்ம இறங்கணும். இந்த ஸ்டேஷனில் இறங்கி நடந்து போவோம்.
The southernmost point of continental Asia. The light here for the southernmost point of continental Asia and Capella Singapore.
இது வந்து continental ஏஷியாவில் southern most point. நாங்கள் போவோம், அங்கே தான் போக போகிறோம். மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சவுத் சதர்ன் ஏஷியாவில் the end point. இதுக்கப்புறம் லேண்டே கிடையாது, எண்டு டிப்பு அதான். அந்த ஸ்பாட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். வாங்க போவோம். Southern most point of Asia இப்படி போகணும்.
சாண்டை பாருங்க, இங்க எல்லாமே ஒயிட் சாண்டு. இப்போ தான் போகிறோம். இதில் ஒரு பிரிட்ஜில் கிராஸ் பண்ணி தான் போகணும். வாங்க போகலாம். இது ஞாபகம் இருக்கணும், அது ஏற்கனவே வந்திருக்கோம். வாங்க, இந்த பிரிட்ஜில் தான் போகணும் இப்போ. நோ நோ ஆ ஒழுங்கு தான் குடிப்போமா?
आओ ना, आओ ना।
இங்கே பாருங்க, ஒரு உடும்பு பாருங்க எப்படி போகுது.
على البيتش كده يعني.
எப்படி இருக்கு பாருங்க ஒரு உடும்பு. இங்க சென்டோசா பீச்சில் இருக்கு. எப்படி பார்க்குது பாருங்க அது. இங்கே பாருங்க, ஒரு உடும்பு பார்க்குது.
मेरे साथ लो, हाँ मेरे साथ लो ना। Mummy cameraman never die. नहीं वो क्या इस तरह
எப்படி வாக் பண்ணுது பாருங்க, எப்படி வாக் பண்ணுது பாருங்க.
नहीं मम्मी, अपनी लाइफ को रिस्क मत करो। अरे मुझे डेरियन है,
எப்படி நடந்து போகுது பாருங்க, சும்மா ஜம்முன்னு
इसका नाम भी पता है?
எப்படி நடக்குது பாருங்க.
மக்களே, இதோட நம்ம இந்த vlog-அ முடிச்சுப்போம். நம்ம இதோட கண்டினியூட்டியை அடுத்த vlogல பார்ப்போம். நாமளோட இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இதோட கண்டினியூட்டியை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். பாய்.